பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நம. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டி எஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, டிசம்பர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். வழக்கம் போல தான் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ பாருங்கள். இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். குரு பகவான் அதிசாரமாக மிதுன வீட்டிலேருந்து கடக வீட்டுக்கு வந்தவர் கடக வீட்டில் தான் இருக்கார். இந்த மாதம் லாஸ்ட்டில் தான் அவர் என்ன பண்ணுவார், மறுபடியும் தன்னுடைய பயணத்தை மிதுன வீட்டுக்கு போவார். ஆனால் குரு பயிற்சிங்கிறது அடுத்த ஆண்டு ஜூன் மாதம், அதை நாம் தனியாக அந்த குரு பயிற்சி வீடியோ போடுவோம். கேது பகவான் ஆல்ரெடி சிம்ம வீட்டில் தான் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல மீன வீட்டில் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. ராகு பகவான் கும்ப வீட்டில் அவர் பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சூரியன் பதினாறாம் தேதி இங்கே வந்துடுவார். இங்கே விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு வந்துடுவார். செவ்வாய் புதன்லாம் கிட்டத்தட்ட அங்கே தான் இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு நாள் நாலு நாள் முன்னா பின்ன பயிற்சி ஆகும். அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு புரியாது. ஆனால் அதிகபட்சமாக இந்த மாதங்களில் சுக்கிரனும் புதனும் விருச்சக வீட்டில் இருக்காங்க. செவ்வாயும் வந்துடுறாரு தனுசு வீட்டுக்கு. ஆக இதுதான் இந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலை. மாதத்தில் விசேஷங்கள் அப்படின்னா டிசம்பர் மாதம் அப்படின்னாலே குளிர்காலம். டிசம்பர் அப்படின்னாலே ஞாபகத்துக்கு வர்றது கிறிஸ்துமஸ் தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். அப்படி கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடிய அந்த பகுதி மக்கள் அவங்க அத்தனை பேருக்கும் நம்முடைய யூடியூப் நேயர்கள் சார்பாக கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். நாமும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி அவங்களுடைய விழாவில் கலந்துக்குவோம். வாழ்த்துக்கள். அடுத்து நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நாம் பார்க்குறது பொது பலன் தான். அதுவே உங்களுக்கு மேக்ஸிமம் நல்லா இருக்குன்னு சொல்லி வாழ்த்தெல்லாம் சொல்கிறீங்க. நிறைய பேர் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி ஜாதகமும் பார்த்துப்பீங்க வாட்ஸ்அப்பில். எனக்கிட்ட யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சிலர் இப்போ தான் முத முத பார்ப்பீங்க. ஆஹா நீங்களா சார், நான் ரொம்ப நாளாக தெரியல சார் அப்படின்னு பதிவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்கிறீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு உச்சமாக இருக்கார். அதுக்கு நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். இந்த மாதமும் கிட்டத்தட்ட முக்கால் பகுதி அவர் கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே கடை வீட்டில் தான் இருப்பார். அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் ரிவர்ஸில் மிதுன வீட்டுக்கு போவார். அது நல்லது தான். ஆனால் உச்சமாக இருக்கும்போது நிறைய நன்மைகள் நடந்தது, ஒன்று ரெண்டு மைனஸ் நடந்தது. அதை நான் ஜாதகத்துக்குள்ளே போகும்போது யாருக்கு என்னன்னு சொல்கிறேன். அதே மாதிரி சிம்ம வீட்டில் கேது பகவான் அவர் அவர் பயணத்தை நடத்திட்டு இருந்தாலும் ஐந்து காலப்புருஷனுக்கு ஐந்து கேது என்பது ஞானம், குலதெய்வம் இதெல்லாம் சொல்றது. இப்போ அது நிறைய கோவில்கள் கும்பாபிஷேகம் நடந்தது, நிறைய பேர் ஆன்மீக பணியில இறங்கி பொறுப்பேற்று நடத்தினதெல்லாம் நடந்தது. சுக்கிரன் புதன் எட்டுல இருக்கா, காலபுருஷனுக்கு எட்டுல இருக்கு. காலபுருஷனுக்கு எட்டுல சுக்கிரன் புதன் அப்படின்னா அதை குரு பார்வையில் இருக்கு. நான் வரும்போது விரிவாக சொல்றேன். எல்லாத்துக்கும் மேல பாக்கியஸ்தானம் காலபுருஷனுக்கு ஒன்பதுல சூரியன் செவ்வாய் இருக்கு, பாக்கியஸ்தானத்துல இருக்கு. சூரியன் செவ்வாய் ஒன்றும் சேரலாமா சேரக்கூடாதுங்கிறது அது ஜாதகத்துக்குள்ள போகும்போது. ஆனா பாக்கியஸ்தானத்துல போய் சூரியன் செவ்வாய் இருக்கிறது மிகப்பெரிய அற்புதம். அது குருவோட வீடு. சரி, அடுத்து அதே மாதிரி காலபுருஷனுக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல போய் ராகு இருக்கிறது அதை விட சிறப்பு. சனி பன்னெண்டுல மறையக்கூடாது. ஆனா ஒரு சில ராசிக்கு மறையலாம், ஒரு சிலருக்கு மறையக்கூடாது. அந்த விளக்கங்களை நான் அப்புறம் சொல்றேன். ஆக இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள் நிலைமை. ஆனா உண்மையிலேயே டிசம்பர் மாதம் இந்த ஆண்டு முடிகிற போது கடைசியான மாதம் நல்லா இருக்கும். குரு நல்ல இடத்துல இருக்காரு. முக்கியமான ராஜ கிரகங்கள் குரு, சூரியன், செவ்வாய் நல்ல இடத்துல இருக்காங்க. அதனால இந்த ஆண்டு இறுதி பகுதி பொதுமக்கள் எல்லாருக்கும் நன்மையாகவே இருக்கும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த பலன்கள் இந்த ஆண்டு இறுதியான இந்த ஆண்டினுடைய நிறைவான மாதம் டிசம்பர் மாதம். அந்த நிறைவான மாதத்துல நீங்கள் அனைவரும் உங்க மனதும் நிறைவா இருக்கணும், நல்ல பலனே கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போவோம். இப்போ நம்ம விருச்சிக ராசியை பார்ப்போம். விருச்சிக ராசி அப்படின்னா ஆழமான ராசி, அறிவான ராசி, ஆராய்ச்சி செய்யும் ராசி, புலனாய்வுத்துறையில நிறைய பேர் இருப்பாங்க இப்படி சொல்லலாம். ஜோசியர் நிறைய பேர் இருக்காங்க. அதில் குறிப்பாக அனுச நட்சத்திரம் ஜோசியர் நிறைய பேர் இருக்காங்க. சரி, இப்போ இந்த டிசம்பர் மாதம் யாருக்கு கொண்டாட்டம் அப்படின்னா விருச்சிக ராசிக்கு தான். என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னா, ராசிக்கு ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கார். ராசிநாதன் யாரு? விருச்சிக ராசின்னா நீங்க, உங்க ராசிநாதன் யாரு? செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கார். எங்க ரெண்டாம் இடத்துல இருக்காரு? குரு வீட்டுல இருக்காரு. குரு எங்க இருக்காரு? உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. யார? ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ராசிய பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்துல இருந்து குரு பார்க்கிறாரு. ராசிநாதன் ரெண்டுல குரு வீட்டுல இருக்காரு. இது என்ன யோகம் பாருங்க. அப்ப என்ன அர்த்தம்? உங்க சிந்தனை முழுக்க ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பம், வருமானம் இதுலயே இருக்குன்னு அர்த்தம். அடுத்து அதே செவ்வாய் ஆறு கூடையவரா, ஆறுன்னா என்ன? பேசுறது ரெண்டாம் இடத்துல இருக்கு. அதாவது ஆறுன்னா விரயம், ரெண்டுல இருக்கு. அப்போ உங்க பேச்சு விரயமாகுது, அதனால வருமானம் ஆகுதுன்னு அர்த்தம். எப்படி இருக்கு பாருங்க. அதை விட சிறப்பு உங்களுக்கு பத்தாம் வீட்டு கிரகம் சூரியன், அவரும் ரெண்டுல இருக்காரு. ஜீவன ஸ்தானாதிபதி சூரியன் ரெண்டுல இருக்காரு. ராசிநாதன் நீங்க ரெண்டுல இருக்கீங்க.
ஆறுக்குடைய சர்வீஸ்ன்னு சொல்லக்கூடிய வேலையை சொல்லக்கூடிய செவ்வாயும் ரெண்டுல இருக்கு. அப்ப நீங்க செய்யற வேலைனால வருமானம், நீங்க பேசுறதுனால வருமானம், ஜீவனஸ்தானம் தொழில் பண்றதுனால வருமானம், இவ்வளவு உண்டு. அதை விட சிறப்பு இந்த சனி பகவான் பத்தாம் பார்வையா பார்க்கிறாரு. இது அதை விட சிறப்பு. ச சனி பகவான் சூரியனை பார்க்கக்கூடாது, செவ்வாயை பார்க்கக்கூடாது, அதெல்லாம் ஜாதகத்துக்குள்ள போகும்போது. சனினா என்னங்க? அந்நிய தேசம். சனினா என்ன? வேற்று மொழி. சனினா தூர தேச பயணம். அப்ப இதனால வருமானம் வரும். ஏன்னா வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால. அதோட பெரிய பியூட்டி சந்திரன். யார் உங்களுக்கு பாக்கியாதிபதி சந்திரன் ராசியில, அது பாக்கியஸ்தானத்துல இருந்து குரு உச்சமாகி சார் உச்சமாகி பார்க்கிறாரு. ஏற்கனவே சொன்னேன், குரு ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவர். ஐந்தாம் இடம்னா அதிர்ஷ்டம், ஐந்தாம் இடம்னா ஜோசியம், ஐந்தாம் இடம்னா பூர்வீகம், தாய் மாமன், குலதெய்வம், குழந்தை, எல்லாம் அஞ்சு. பதவி உயர்வு அஞ்சு. அந்த கிரகம் உச்சமாகி உங்களுக்கு ராசியை பார்க்குது. ரெண்டாம் வீட்டு கிரகம் ராசியை. அப்ப என்ன அர்த்தம்? பணம் நிறைய புழங்க போகுது. எதனால? தொழில் ரீதியா புழங்க போகுது, நீங்க செய்யற வேலையினால புழங்க போகுது, அந்நிய பாஷையினால, அந்நிய பாஷை பேசுறவங்கனால வெளிநாட்டு வருமானம், வெளி மாநில வருமானம், வெளி மாவட்ட வருமானம், ஜோதிட வருமானம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பேசி தொழில் பண்ணவங்க சூப்பர். பேசினா யாருங்க? ஜோசியர், லாயர், பூ மார்க்கெட்டில் பூ ஏலம் போடுறவங்க, மேடை பேச்சாளர்கள், இப்படி பேசி தொழில் பண்றவங்க எல்லாருக்கும் இந்த மாதம் சூப்பர். அடுத்து ராசியிலே யார் இருக்கா? சுக்கிரன் இருக்கு. வேற யார் இருக்கா ராசியில? புதன் இருக்கு. சுக்கிரன் யார் உங்களுக்கு? பன்னெண்டாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி. அப்போ பன்னெண்டு ஏழு ராசியில இருந்தா கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், பர்சனல் நல்லா இருக்கும். பன்னெண்டுனா படுக்கை சுகம், பன்னெண்டுனா நீங்க கேட்கறதெல்லாம் நிறைவேறும் இடம் பன்னெண்டு. ஏழாம் இடம்னா கலத்திரம். நீங்க கணவனா இருந்தா மனைவி, நீங்க மனைவியா இருந்தா கணவன். அந்த ஸ்தானாதிபதி ராசியிலே இருக்கு. முத ஆளே நீங்க அழகா இருப்பீங்க, தேஜஸா இருப்பீங்க, கலையா இருப்பீங்க. சுக்கிரன்னா என்னங்க? மகாலட்சுமி. அது யார் வீடு? செவ்வாயோட வீடு. செவ்வாய்னா யாரு? முருகன். அப்ப முருகன் வீட்டுல, அழகுன்னு சொல்ற வீட்டுல, விருச்சகம்னு சொல்ற வீட்டுல மகாலட்சுமி வந்து இருந்தா அப்ப முருகனுடைய அழகும் மகாலட்சுமி அழகும் ஒண்ணு சேர்ந்து உங்களுக்கு கிடைக்குது, அதனுடைய அனுகிரகம் கிடைக்குது. அது மட்டும் இல்ல, இந்த புதன் பதினொன்னுக்குடையவர். புதன் ராசியில இருக்கும்போதே கவிதை, கட்டுரை, கமிஷன் வருமானம், கம்யூனிகேஷன் வருமானம், புதன்னா ஜோதிடம், ஜோதிட வருமானம் இவ்வளவும் கிடைக்குது. உங்களுக்கு இருக்கு, உங்க ராசியில இருக்கு. திரும்ப ஏழாம் இடத்தை பார்க்குதா? அப்ப உங்களால கணவனுக்கு யோகம், கணவனால உங்களுக்கு யோகம். ரெண்டாம் இடத்தை குரு பார்த்துட்டாலே ராசியை குரு பார்த்துட்டாலே நீங்க கேட்கிற பன்னெண்டு கட்டத்தில் என்னென்ன வேணுமோ அத்தனையும் கிடைக்கும். ஏன்னா அவர் ஐந்து குடையவரா இல்லையா? காலபுருஷனுக்கு ஒன்பது குடையவரா இல்லையா? அப்போ ஒன்பது அஞ்சு கனெக்டிங் உச்சம் உங்க ராசியை பார்க்குது. அது மட்டும் இல்லை, அந்த குரு திரும்ப எங்க பார்க்குது? உங்களுக்கு மூணாம் இடத்தை பார்க்குது. ஏற்கனவே கமிஷன் வருமானம், கம்யூனிகேஷன் வருமானம், செல்போன் வருமானம், பத்திரிகை வருமானம், நகைச்சுவை வருமானம், தொடர்புகளால் வருமானம் சொல்லக்கூடிய புதன் ராசியில இருக்கு. அதை குரு பார்க்குது. மூணாம் இடத்தையும் குரு பார்க்குது. மூணாம் இடம் இப்போ நான் சொன்ன கிரகத்துக்கு மட்டும் இல்லை, அந்த ஸ்தானத்துக்கும் கிடைக்கும். தொடர்புகள், கமிஷன், கம்யூனிகேஷன். அதுக்குள்ள கிரகம் சனி பகவான், அதையும் குரு பார்க்கிறார். எவ்வளவு யோகம் கொட்டி கிடக்குது. அஞ்சுல சனி இருக்கக்கூடாது பொதுவா, ஏன்னா பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டம் சொல்றது. அப்ப அஞ்சுல சனி இருந்தா நான் சொன்ன விஷயம் லேட்டா கிடைக்கும். ஏன்? சனி ஸ்லோ பிளானட், மெதுவா நகரம் கிரகம். ஐந்துனா குழந்தை, ஒரு குழந்தை இருக்கு சார், இன்னொரு குழந்தை வேணும்னா லேட்டா கிடைக்கும், ஆனா கிடைச்சிரும். ஆனா லேட்டா கிடைக்கிறது நிலைக்கும். ஏன்? சனி கொடுக்க யார் தடுப்பார்? பழமொழியே இருக்கு. ஆக புதனை குரு பார்க்குது. படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பு நல்லா இருக்கும். புதன் தான் சார் ஷார்ப் பிரெயின், கூர்மையான அறிவுக்கு கிரகம் புதன். நகைச்சுவைக்கு புதன், புத்தகத்துக்கு புதன், தொடர்புக்கு புதன், வெளிநாட்டு தொடர்புக்கு புதன். இப்படி சொல்லிட்டே போகலாம். பத்தாம் இடத்துல கேது இருக்கு. அப்ப நீங்க செய்யற தொழில லாபம், நீங்க செய்ய எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் லாபம் லாபம் லாபம்னு இருக்கும். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். இந்த இடம் தான் ஒன்பதாம் இடம். அதுல குரு இருக்கு, ராசியை பார்க்குது. அப்ப என்ன அர்த்தம்? ஒன்பதுல குரு இருந்தா ஏற்கனவே அவர் யாரு? காலபுருஷனுக்கு ஒன்பது. யாராவது ஒருத்தருக்கு ஒரு தடுக்கல் ஆயிடுச்சு சார், ரெண்டாம் திருமணம் பண்ணணும்னா இப்ப பண்ணலாம், அந்த வாய்ப்பும் இருக்கு. அடுத்து மூணாம் நாலாம் இடத்துல ராகு இருந்தா, நாலாம் இடம் என்பது வீடு, வண்டி, வாகனம். அங்கே போய் ராகு இருக்கு. அப்ப பிரம்மாண்ட கிரகம் இருக்கு. அப்ப வீடு கட்டினா பிரம்மாண்டமா கட்டுவீங்க, வண்டி வாங்கினா பிராண்டடா வாங்குவீங்க. ஆக இந்த மாதம் முழுவதும் வெற்றியே. இன்னைக்கு பிறக்கிற குழந்தையிலேருந்து நூறு வயசை தாண்டவங்க வரைக்கும் நல்லது. அழகா இருப்பீங்க, சிறப்பா இருப்பீங்க, வருமானம் கொட்டும், குழந்தை பாக்கியம் உண்டு, திருமணம் உண்டு. அடுத்து உங்களுக்கு சூரியன் செவ்வாய் ரெண்டுல இருக்கலாமா சார் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும்ல. சூரியன்னா நெருப்பு கிரகம், செவ்வாய்னாலும் நெருப்பு கிரகம், கங்கு கிரகம். சூரியன் செவ்வாய் ஒன்றும் சேர்க்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது குரு வீட்டில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் சூரியனும் செவ்வாயும் பேசுகிற இடத்துல இருக்கிறதுனால யார்கிட்ட பேசினாலும் எதமா பேசணும், பதமா பேசணும். வெட்டி ஒன்று துண்டு ரெண்டு பேசிடக்கூடாது. சும்மா பேசினாலே சண்டை போடுற மாதிரி இருக்கணும், பேச்சை எடுத்துடக்கூடாது. ஆனால் ராசியில் இருக்க புதன் சுக்கிரன் உங்களை சமப்படுத்துவாங்க, வேகத்தை குறைப்பாங்க. ஆனால் பேசி தொழில் பண்றவங்களுக்கு சூப்பர் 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 நூறு பர்சன்ட் நல்லா இருக்கும் சார். வாக்கில் யாருக்கெல்லாம் செவ்வாயோ சூரியனோ இருக்கோ அவங்க ஜோசியம் சொன்னா அப்படியே பலிக்கும். வாக்குல சூரியனா செவ்வாயா இருந்தா அவங்களுக்கு பேசி தொழில் வக்கீல், ஆசிரியர் இவங்களுக்கெல்லாம் அப்படியே சொன்னது சார், இவங்க சொல்றத மற்றவங்க கேட்பாங்க சார். ஏன்னா செவ்வாய்னா அதிகார கிரகம், சூரியனும் அதிகார கிரகம். இவங்க சொல்றத மற்றவங்க கேட்பாங்க, பப்ளிக் கேட்பாங்க. அடக்கி ஆளக்கூடிய திறமை, பேச்சிலே மிரட்டுறது, உருட்டுறது தான் சொல்றது. ஆனால் வருமான கிரகம் சூரியன் செவ்வாய். அப்போ அரசாங்கத்தினால வருமானம், அரசியல்னால வருமானம், ஆன்மீகத்தில் வருமானம், திருப்பணிகளில் வருமானம். ஆறாம் இடம்னா அன்னதானம், அது ரெண்டாம் இடத்துல இருக்கு. அப்போ அன்னதானம் செய்யறதுனால வருமானம், அன்னதானம் செய்யறதுக்கு நீங்க உங்க வருமானத்தை கொடுப்பீங்க. ஆறாம் இடம்னா மாமனாருடைய சொத்து, அது ரெண்டாம் இடத்துக்கு உங்க குடும்பத்துக்கு வருது. அப்ப மாமனார்னால வருமானம் உண்டு, சொத்து உண்டு, சொல்லிட்டே போகலாம். நல்லா இருக்கு. இதை போய் இன்னும் எவ்வளவு சொல்றது? ஆக இந்த ஆண்டின் இறுதி பகுதி, நிறைவு பகுதி விருச்சகத்துக்கு நல்லாவே இருக்கு. நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் சூரியன் செவ்வாய் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சா ஒரு முறை சுவாமி மலை முருகன் கோவில் போயிட்டு வாங்க. விருச்சிக ராசிக்கெல்லாம் ஆறாம் தேதி ஏழாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. இந்த மாதம் யோகமான மாதம். அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இதை விட அதிக யோகம் இருக்கு. என்னுடைய விருச்சிக ராசி புத்தாண்டு பலனை பாருங்க. வெகு விரைவில் ஒரு நல்ல செய்தியை சொல்லுவீங்க. ஓம் நமச்சிவாய.